உப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு மனநலம் மற்றும் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், ஆல் the children Ekam foundation ஆகியன சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் தலைமை தாங்கினார். ஏகம் ஃபவுண்டேஷன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன் முன்னிலை வகித்தார். உப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலர்கள் சோமேஷ், மனோஜ்குமார், பிரம்மகுமாரிகள் அமைப்பு ஒருங்கிணைப்பாளர் ரேணுகா, கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் ஆகியோர் கர்ப்பகால பராமரிப்புகள், மனநல ஆலோசனை மற்றும் ஊட்டச்சத்து அவசியங்கள் குறித்து விளக்கம் அளித்தனர். நிகழ்ச்சியில் கர்ப்பிணிகள் இருபதுக்கும் மேற்பட்டோர் பேரிச்சப்பழம், கடலை மிட்டாய் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சுகாதார செவிலியர்கள், பல்வேறு பகுதிகளில் இருந்து கர்ப்பிணிகள், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்கிறோமா? விதவிதமான பலன்களை அடைகிறோமா? இல்லையா? அப்போ
இப்போ நமக்கு வந்து நிறைய சாப்பாடு வந்து எடுத்துக்குவோம், ஏகப்பட்ட சாப்பாடு எடுத்துக்குவோம். அதாவது கர்ப்ப காலத்துல பார்த்தீங்கன்னா கண்டதெல்லாம் சாப்பிடணும்னு நினைச்சு சாப்பிட்டு சாப்பிட்டா என்ன உடம்பு அதிகமாக ஏறிக்கிறோம், அது பிரச்சனை இல்லை இல்லையா? ஸோ நம்ம நிறைய சாப்பாடு எடுத்துக்கணும், நல்ல சாப்பாடா எடுத்துக்கணும், நல்ல நல்ல உணவுகளா எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ இப்போ எண்ணெய் வகையான உணவு நம்ம வந்து நிறைய எண்ணெய் வந்து எடுத்துக்கணும். நம்ம அதிகபட்சமா எடுத்துக்க வேண்டியது நாலு மில்லி அஞ்சு மில்லி எண்ணெய் தான் ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும். நம்ம இருபது மில்லிக்கு மேல சராசரியா எடுத்துக்கணும். என்ன ஆகும்னா கொழுப்பு வந்து சேர்ந்துடும் உடம்புல வந்து அதிகமா கொழுப்பு.